வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பழம் தாங்க வாழைப்பழம். இதில் வந்து செவ்வாழை, போயன், இலக்கி, கதலி, நேந்திரன்ட்டு பல வகை உள்ளது. இதில் வந்து நேந்திரத்தோட நன்மைகளையும் ஊட்டச்சத்துக்களையும் தாதுக்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன விஷயம் உங்களுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே. நேந்திரம் பழத்தை வந்து எப்படி சாப்பிட்லாங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நேந்திரம் பழத்தை முழுமையாக அப்படியே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. செகண்ட் வந்து அதை வந்து ஜூஸ் மாதிரி அடித்து கொடுக்கலாம், அது குழந்தைகளுக்கு அது ரொம்ப நல்லது. தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து மசித்து இனிப்பு ஆப்பம் சுட்டு கொடுக்கலாம். அப்புறம் என்னதான் நம்மளுக்கு சிப்ஸு கிடைச்சாலும் சிப்ஸு சாப்பிட்டாலும் அது வந்து எண்ணெய் பொருள், அதனால அதை வந்து கம்மியாக தான் சேர்த்திக்கணும். நேந்திரம் பழத்தில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்னதான் பொதுவாக நேந்திரம் பழம் வந்து அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்டது. அதனால அது வளர்ச்சியை பொறுத்தும் அந்த காய்களோட சைஸை பொறுத்தும் அது வந்து ஊட்டச்சத்துக்கள் மாறும். அதனால நம்ம மினிமம் ஒரு 100 கிராமுக்கு எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கலோரிகள் 112, கொழுப்பு 0 கிராம்ஸ், புரதம் 1 கிராம்ஸ், கார்போஹைட்ரேட் 29 கிராம்ஸ், நார்ச்சத்து 3 grams, potassium 450 milligrams, vitamin B6 0.3 milligrams, vitamin C 12 milligram, manganese 0.3 milligram, இரும்பு 0. மில்லிகிராம்.
இதில் இருக்க பொட்டாசியம் வந்து உடல் திரவத்தை சமன்படுத்துது. வைட்டமின் ஏ வந்து உடல் உறுப்பை ஆரோக்கியமாக வைக்குது. வைட்டமின் சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. வைட்டமின் B6 வந்து நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. இதில் வந்து வாங்க இதை விரிவாக பார்க்கலாம். இந்த 4 பாயிண்ட்டை நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும் நேந்திரம் பழம். செரிமானம் என்னங்க, நம்ம சாப்பிட்டா அது வந்து நம்ம வயிற்றுல ஜீரணம் ஆகணும், அதுதான். ஆனால் வாழைப்பழம் சாப்பிட்டா ஜீரணம் ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் நேந்திரம் வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்பு குடலில் இருக்க பைகள் கூட சிறு பை குறுகி இருந்தால் அது விரிவடையும். மலம் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் வந்துடும். இது வந்து புற்றுநோய்க்கு கூட உதவுன்னு சொல்கிறாங்க சில ஆய்வுகளில். இதில் வந்து நார்ச்சத்துக்கள் அதிகமாக உள்ளனால நம்ம வந்து குடல் பிரச்சனை, பெருங்குடல், சிறுகுடல் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நேந்திரம் பழம். இது வந்து இதயத்துக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளத்துக்கு வந்து கேட்குதுன்னு சொல்லி சின்ன சின்ன ஆய்வு கூறுகளில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக உள்ளதுனால இதய துடிப்பு, ரத்த அழுத்தம் இதை வந்து கட்டுப்படுத்தி சீராக அமைக்குது. இதில் சோடியம் வந்து கம்மியாக உள்ளதுனால இது வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கனால சோடியம் கம்மியாக இருக்கனால ரொம்ப ரொம்ப நல்லதாக கருதப்படுது. இது வந்து இதய துடிப்புக்கும் ரத்த அழுத்தம் அப்புறம் பக்கவாதம் சிலப்பட்ட நோய்களுக்கு வந்து இது கேட்குது. பொதுவாகவே நேந்திரம் பழம் வந்து இதயத்திற்கு விவசாயம் இருக்கனால இப்படி ஒல்லியாக இருக்கும். சில பேர் வந்து குண்டா இருக்காங்க, அதிகமாக வந்து உடல் பருமன் இருக்காங்க. அதுக்கு இது வந்து நேரடியாக தேவைப்படுதோ தேவைப்படலையோ என்ன எனக்கு தெரியல. ஆனால் மறைமுகமாக வந்து இந்த வாழைப்பழம் சாப்பிட்றதுல நேந்திரம் பழம் சாப்பிட்றதுல இருந்து சிலப்பட்ட வெயிட்டுகள் குறையுதுன்னு நானும் சில இதில் படிச்சிருக்கேன். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லலான்ட்டு வந்தேன். உண்மையாலுமே வந்து இந்த நேந்திரம் பழம் வந்து கொழுப்புகளை குறைக்குதுங்க. ஏன்னா இதில் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததுனால இது வந்து கலோரிகளை குறைக்குது. இது வந்து இது ஒரு பாயிண்ட். நீரிழிவு மேலாண்மைக்கு நேந்திரம் வாழைப்பழம் உதவுமா அப்படிங்கிறதாங்க நம்ம கேள்வி. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். இது உதவுதான். என்னதான் இது இயற்கையாகவே வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே இது சுவை மிக்க பழம் வந்து நேந்திரம் பழம். அதனாலேயே வந்து இது வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது இருக்கனால அதுக்கும் கொஞ்சம் உதவும். ஆனால் இருந்தாலும் இதை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இதை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது நார்ச்சத்துக்கள் இருக்கனால நம்ம உடம்புக்கு உதவும், நம்ம நீரிழிவு மேலாண்மை நோய்க்கும் கூட உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிக கொண்ட பழங்கள் வந்து இந்த பழங்கள் ஒன்றுங்க. இதில் வந்து வாழைப்பழம் மிக்கது. இதில் வந்து நேந்திரம் பழம் வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொண்டுள்ளது என்று கருதப்படுது. இதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாகவும் பொட்டாசியம் அதிகமாக உள்ளதுனாலவும் இதில் சில பல சத்துக்கள் அதிகமாக உள்ளதுனாலையும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக கொடுங்க. அதுக்குன்னு ரொம்ப கொடுக்க வேண்டாம். ஒரு வேளை சாப்பாடுவே வந்து கட் பண்ணிட்டு இந்த ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்டாலே நம்ம வயிறு நிறைவாக இருக்கும். அப்பேற்பட்ட பழம் தாங்க நம்ம வாழைப்பழம். இதுதாங்க நம்ம நேந்திரம் பழம். நம்ம தோட்டத்தில் கூட அதுதான் நான் விளைவிக்கிறேன். இதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கருத்துக்களை தான் நான் சொல்கிறேன். கர்ப்பிணிகளுக்கு கூட இந்த நேந்திரம் பழம் உதவுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாக இருக்கும் சில நேரங்களில் வந்து இந்த நேந்திரம் பழத்தை சாப்பிடலாம். அதில் வந்து வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் பழங்களில் வந்து இந்த நேந்திரம் பழம் சாப்பிடலாம். இதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாகவும் கலோரிகள் இதெல்லாம் குறைவாகவும் வைட்டமின்கள் நிறையா இருக்கனால கால்சியம் இதெல்லாம் நிறையா இருக்கனால நம்ம உள்ளே இருக்கும் கருப்பைகளுக்கு வந்து நல்லா வளர்ச்சியை கொடுக்குது. நல்லா உள்ளே இருக்க குழந்தைகள் வளர வைக்குது. இதனால நேந்திரம் பழம் உதவுதுங்க. இதனால நேந்திரம் பழத்தை வந்து கர்ப்பிணிகள் தவிர்க்காம, நானும் ஒரு விவசாயி தாங்க. அதனால தான் நான் வளர்த்துறதும் நேந்திரங்காய் நேந்திரம் பழம் தான் வளர்த்திட்டு இருக்கேன். இதோட நன்மைகள் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்கள். என்ன வீடியோ போடலான்ட்டு கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.